தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ராகுல் காந்தி அமெரிக்காவின் ஏஜென்ட்டாக இருப்பாரோ என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. நான் எதனால சொல்றேன் அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களினுடைய செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கு. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் வரி போர் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த வரி போர்ல இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய பொருட்களுக்கு 500% வரைக்கும் வரி விதிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா ஓபன் ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. யாரு? ட்ரம்ப் விடுறாரு. இது வரைக்கும் 50% வரி போட்டிருக்காரு. இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய செமி கண்டக்டருக்கு 100% வரி போடுவேன் அப்படிங்கிறாரு. ஒருவேளை இந்தியா, சைனா, ரஷ்யா 3 பேரும் ஒன்னு சேர்ந்துட்டாங்க, ஒன்று சேர்ந்து அமெரிக்காவிற்கு எதிராக ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா இந்திய பொருட்களுக்கு அதிகபட்சமாக 500% வரைக்கும் வரி போடுவேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த அளவிற்கு இந்த மோதல் உச்சத்துல போயிட்டு இருக்கு. அதே நேரத்துல அமெரிக்காவிற்கு எதிராக பல ராஜதந்திர நடவடிக்கைகளை மிகவும் தைரியமாக, உலகத்துல பல நாடுகள் அமெரிக்காவை பார்த்து பயப்படுவாங்க, அமெரிக்காவுக்கு எதிராக எதுவும் செய்யக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அமெரிக்காவிற்கு எதிராக பல தைரியமான நடவடிக்கைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இது பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களிடையே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுக்குது. நிறைய எதிர்கட்சிகள், இப்ப காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, திமுகவை சேர்ந்தவங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி இது நாள் வரைக்கும் நரேந்திர மோடி அவர்களை 24 மணி நேரமும் திட்டிக் கொண்டிருந்த சில மக்கள், சில எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள், இவங்களும் தற்பொழுது நரேந்திர மோடி அவர்களினுடைய செயல்பாடுகளை பாராட்டுறாங்க. அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விவசாய பொருட்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மறுப்பு தெரிவித்து விட்டார், அதை தடை பண்ணிட்டாரு. சோ இந்திய விவசாயிகளின் நலன் கருதி நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவையே எதிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு நல்ல பேரு அவருக்கு கிடைக்குது. இந்த நல்ல பேரு கிடைக்க கூடாது. இந்த நேரத்துலதான் ராகுல் காந்தியினுடைய ஒரு சூழ்ச்சியை நீங்க பார்க்கணும். நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராகி 11 ஆண்டுகளை கடந்து விட்டது. 2014 இருந்து இப்ப 2025 வந்துருச்சு. இத்தனை ஆண்டுகளாக இவிஎம் மிஷின்ல உருட்டிட்டு இருந்தாரு ராகுல் காந்தி. இவிஎம் மிஷின்ல ஃப்ராடு பண்ணி தான் பாஜக ஜெயிச்சது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியா இவர் முன் வச்சுட்டே இருந்தார். யாரு? காங்கிரஸ், திமுக, இவங்க எல்லாருமே. சோ இவர்களை இயக்குவது ராகுல் தானே. அப்போ இந்த இவிஎம் மிஷின்ல குறை சொல்லி குறை சொல்லி மக்களுக்கும் போர் அடிச்சிருச்சு. ஏன்னா இந்த இவிஎம் மிஷின்ல எந்த பட்டன் அழுத்தினாலும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போகுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வச்சாங்க. அப்படின்னா கர்நாடகாவில தற்பொழுது காங்கிரஸ் எப்படி வெற்றி பெற்றது, தமிழ்நாட்டுல திமுக எப்படி வெற்றி பெற்றது, இந்தியா முழுவதும் இன்னும் ஒரு சில மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சியில இருக்காங்க.
அவங்க எப்படி ஜெயிச்சாங்க? ஆம் ஆத்மி எப்படி ஜெயிச்சாங்க? இப்படி பல கேள்விகள் இருக்கு. தெலுங்கானாவுல எப்படி ஜெயிச்சாங்க எதிர்கட்சிகள்? அப்போ அதே ஓட் மிஷினை வச்சு தானே காங்கிரஸும் ஜெயிச்சிருக்கு, அதே ஓட் மிஷினை வச்சு தானே திமுகவும் ஜெயிச்சிருக்கு. அப்போ ஓட் மிஷின்ல எந்த பிரச்சனையும் இல்ல அப்படிங்கறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே நேரத்துல இவிஎம் மிஷினை நாங்க எடுத்து வைக்கிறோம் உங்க முன்னிலையில, அந்த இவிஎம் மிஷினை நீங்க ஹேக் பண்ணி காட்டுங்க, நீங்க சொல்ற மாதிரி எந்த பட்டனை அழுத்தினாலும் பாஜகவுக்கு போற மாதிரி இவிஎம் மிஷின்ல செட் பண்ண முடியுமா, அதை செஞ்சு காட்டுங்க அப்படின்னு காங்கிரசுக்கு தேர்தல் ஆணையம் சவால் விட்டாங்க. திமுகவுக்கும் சவால் விட்டாங்க. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுக்கும் அந்த சவாலை கொடுத்தது யாரு? தேர்தல் ஆணையம். ஆனா இதுவரைக்கும் எந்த எதிர்கட்சியும் இவிஎம் மிஷின்ல கோளாறுகள் இருக்கு, நாங்க நிரூபிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லி வரவே இல்லை. சோ சவாலுக்கு அழைத்தும் இந்த எதிர்கட்சிகள் வரவில்லை. இது மக்கள் மத்தியில ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த இவிஎம் மிஷினை வச்சு எதிர்கட்சிகள் ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை பண்றாங்க, சோ பாஜக உண்மையாகவே வெற்றி பெற்றிருக்கிறது, இவிஎம் மிஷின்ல எந்த பிரச்சனையும் இல்ல அப்படிங்கறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதற்கு மேலையும் இவிஎம் மிஷினை வச்சு நாம மக்களை ஏமாத்த முடியாது அப்படின்னு காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்க, இப்ப புதுசா ஒரு ட்ரெண்ட உள்ள கொண்டு வராங்க. அதுவும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையில நரேந்திர மோடி அவர்களுக்கு நல்ல பெயர் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல வந்து ராகுல் காந்தி ஒரு புது பிரச்சனையை கிளப்புறாரு. வாக்காளர் பட்டியலில் குளறுபடி நடந்திருக்கிறது, ஒரே பெயர்ல பல வாக்காளர்கள் இருக்காங்க, ஒரு வாக்காளர் பல பல முறை வந்து கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான பல குற்றச்சாட்டுகளை வாக்காளர் பட்டியல்ல வைக்கிறாரு ராகுல் காந்தி. நான் என்ன சொல்றேன், இந்த வாக்காளர் பட்டியல்ல குளறுபடி பண்றது, கள்ள ஓட்டு போடுறது, இது எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் திமுக இந்த கட்சிக்காரனுங்க தான். இது வந்து மக்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டுல திமுக என்ன பண்ணுது? இங்க தமிழ்நாட்டுல எந்தெந்த தொகுதிகள்ல திமுகவிற்கு எதிரான வாக்குகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த தொகுதிகள்ல இருக்கக்கூடிய ஒரு சில ஒன்றியங்களையும் தாலுகாக்களையும் வேற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளோட சேர்க்கிறது. கேட்டா தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்றது. ஏன் இந்த மாதிரி திமுக பண்ணும் அப்படின்னா, திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள், திமுகவிற்கு சவாலாக இருக்கக்கூடிய தொகுதிகள், அந்த தொகுதிகள்ல அதிமுகவிற்கு செல்ல வேண்டிய வாக்குகள், பாமகவிற்கு செல்ல வேண்டிய வாக்குகள், இந்த வாக்குகளை எல்லாம் பிரிக்கணும். இதுதான் திமுகவினுடைய சூழ்ச்சி. திமுக ஆட்சி காலத்துலதான் அதிகமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி பல தில்லாலங்கடி வேலைகளை செஞ்சிருப்பாங்க. நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்லியிருந்தேன், அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செந்துறை ஒன்றியம் என்பது பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குன்னம் தொகுதியோட சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு. இதே மாதிரி தமிழகம் முழுவதும் பல தொகுதிகள்ல ஒரு தொகுதியோட ஒரு ஒன்றியமோ தாலுகாவோ அதை எடுத்துட்டு போய் வேற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதியில சேர்ப்பாங்க. இந்த சூழ்ச்சியை வந்து பல ஆண்டுகளாக திமுக செய்கிறது. அதே நேரத்துல இந்த வாக்காளர் பட்டியல்லையும் பல குளறுபடிகளை திமுக செய்யும். ஏன்னா திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய, திமுகவிடம் பணம் வாங்கி கொண்டு திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்கள் தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. இந்த அரசு ஊழியர்கள் அப்படின்னாலே இவங்க திமுகவுக்கு அடிமை தான். சோ இந்த அரசு ஊழியர்களின் மூலமாக வாக்கு எண்ணிக்கையிலும் இந்த வாக்குச்சாவடியிலும் பல குளறுபடிகளை திமுக செய்யும். இதை வந்து காங்கிரசும் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் தான் செய்வாங்க. இதை பாஜக ஒருபோதும் செய்யாது. இப்ப இந்த வாக்காளர் பட்டியல்ல இத கையில எடுத்துக்கிட்டு இதுல குளறுபடி பண்ணிருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வைக்கிறாரு. இந்த நேரத்துல ஏன் வைக்கிறாருன்னா, நரேந்திர மோடி அவர்களுக்கு நல்ல பேர் வருது, இந்த நேரத்துல இதை சொல்லி அப்படியே நாம திசை திருப்பணும். அமெரிக்காவிற்கு எதிராக தைரியமான பல முக்கியமான நடவடிக்கைகளை நரேந்திர மோடி அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதன் மூலம் அவருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பெயர்களை கெடுக்கணும், அதை திசை திருப்பணும், மக்களுடைய மனதை திசை திருப்ப வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தோடு ராகுல் காந்தி இப்படி ஒரு குற்றச்சாட்டை இப்ப வைக்கிறாரு. சரி, இப்ப மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து விட்டார். அப்ப இவ்வளவு நாளா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, ஏன் இன்னைக்கு வரீங்க? அப்போ இதற்கான உள்நோக்கம் என்பது நான் சொன்னதுதான். ட்ரம்ப் அவர்களினுடைய ஒரு கைகூலியாக ராகுல் காந்தி செயல்படுகிறார். அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை அப்படியே இங்க ட்ரம்ப் செய்வார். இந்த ராகுல் காந்தி வருடத்திற்கு பல முறை, ஒரு வருஷத்துக்கு 10க்கும் மேற்பட்ட தடவை இவர் எதற்காக அமெரிக்காவிற்கு பயணம் செல்கிறார்? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளோடு ராகுல் காந்திக்கு என்ன சந்திப்பு இருக்க வேண்டிய, அவங்களோட இவர் பேச வேண்டிய அவசியம் என்ன? ராகுல் காந்தி என்ன இந்தியாவினுடைய பிரதமரா, இந்தியாவினுடைய ஒரு அமைச்சரா? நம்ம நாடு சார்பா போயிட்டு அமெரிக்காவுல பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கும் அவர்களோடு பேசுவதற்கும் இவருக்கு என்ன தகுதி இருக்கு? ஏன்னா இவர் வந்து எதிர்கட்சியா இருக்கிறார். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி எதற்காக அமெரிக்காவிற்கு செல்ல வேண்டும்? அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளோட உங்களுக்கு என்ன பேச்சுவார்த்தை? அப்போ நீங்க அமெரிக்காவினுடைய ஒரு ஏஜென்டா இருக்கீங்களா என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டு வந்து இன்னைக்கு நேத்து இல்ல, பல ஆண்டுகளா இருக்கு. சீனாவோடு நெருக்கம் காட்டிக்கொண்டு சீனா கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டு இந்தியாவிற்கு எதிராக பல துரோக செயல்களை காங்கிரஸ் செய்தது. சீனாவிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு நிதி வந்திருக்கிறது. இது தொடர்பான ஆதாரங்களும் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு பாஜக வெளியிட்டிருந்தாங்க. நம்ம சேனல்லையும் நாம அதை பத்தி சொல்லியிருந்தோம் ஆதாரத்தோட. அப்போ இந்த காங்கிரஸ் குடும்பம் என்பது இந்தியாவை மொத்தமா அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோட தான் இந்தியாக்குள்ள இருக்காங்க. தற்பொழுது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, இதுல குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு ஆதாரத்தோட நீங்க எங்க கிட்ட எடுத்துட்டு வாங்க. அப்படி எடுத்துட்டு வந்து நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா நாங்க நீங்க சொல்றதை கேட்கிறோம், இல்ல அப்படின்னா நீங்க இந்தியரே இல்ல அப்படிங்கறத ஏத்துப்பீங்களான்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த ராகுல் காந்தி இந்தியரே கிடையாது, இவர் இத்தாலியை சேர்ந்தவர், இவரை முதல்ல நாடு கடத்துங்க. இவருக்கு எப்படி இந்தியாவினுடைய குடியுரிமை கிடைத்தது, இவருக்கு எப்படி இந்தியாவுல வாக்குரிமை கிடைத்தது, இவருக்கு எலெக்ஷன் ஐடி கார்டு யாரு கொடுத்தா, ஆதார் கார்டு யாரு கொடுத்தா, இவர் எதற்காக இத்தாலிக்கு அடிக்கடி சென்று வருகிறார், இங்கிலாந்துக்கு ஏன் போறாரு, அமெரிக்காவுக்கு ஏன் போறாரு, அப்ப அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளோடு இவருக்கு என்ன தொடர்பு? இதையெல்லாம் மத்திய அரசு விசாரணை பண்ணி இந்த காங்கிரஸ் குடும்பம், சோனியா காந்தியினுடைய இந்த குடும்பத்தை நாடு கடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் நாங்க வைக்கிறோம். ராகுல் காந்தி அவர்களினுடைய இந்த தீய எண்ணம் ஒருபோதும் பலிக்காதுங்க. மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க. சோ இவர்களுக்கு என்ன இப்ப விரக்தி அப்படின்னா, இனிமே காங்கிரஸ் ஜெயிக்காது, அடுத்த 2029 எலெக்ஷன்லயும் காங்கிரஸ் தோத்து போகும் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இவங்களுக்கு வந்துருச்சு. சோ காங்கிரஸ் கூடிய விரைவில் இங்க இந்தியாவிலிருந்து மூட்டை கட்டி கொண்டு இத்தாலிக்கு போக வேண்டியதுதான். இறுதியாக நம்ம எப்படியாவது மோதி பார்ப்போம். சோ எலெக்ஷன்ல நின்று மோதி பார்த்தோம், நம்மளால ஜெயிக்க முடியல. இதற்கு பிறகு பாஜக மேல ஏதாவது ஒரு பொய் பழி சுமத்தி மக்களை திசை திருப்பி அப்படியாச்சும் நம்ம 2029 ஜெயிச்சிட மாட்டோமா, இந்த மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுற மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேவலமான சிந்தனை. அதை வச்சுக்கிட்டு தான் இப்ப ராகுல் காந்தி இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் பாருங்க, இன்னும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல உண்மைக்கு மாறான பொய்யான குற்றச்சாட்டுகளை தூக்கிட்டு வந்து மக்கள் முன்னாடியில நான் வந்து மீடியா முன்னாடி போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து மக்களை ஏமாத்துவாங்க. ஸோ இப்ப ராகுல் காந்தி வந்து பவர் பாயிண்ட் எல்லாம் போட்டு மீடியா முன்னாடி இதெல்லாம் போட்டு காட்டிட்டு இருக்காரு பாத்தீங்களா? இது அத்தனையும் வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள். நம்ம வாயால என்ன வேணாலும் சொல்லிடலாங்க. பாருங்க, ஒரு பவர் பாயிண்ட் போட்டு நம்ம என்ன வேணாலும் காட்டிடலாம். ஆனா அதுக்கெல்லாம் வந்து ப்ரூஃப் வேணுமா இல்லையா? இவர் நிறைய ப்ரூஃப் எல்லாம் காட்டுறாரு. ஆனா அதெல்லாம் வந்து உண்மையா? தேர்தல் ஆணையம் கூப்பிடுறாங்க, போங்க. தேர்தல் ஆணையம் உங்களை கூப்பிடுறாங்களா, அங்க போயிட்டு இந்த ஆதாரத்தை எல்லாம் நீங்க அங்க காட்டுங்க. சோ என்னை பொறுத்தவரை அமெரிக்காவின் ஒரு ஏஜென்ட் தான் இந்த ராகுல் காந்தி என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.